அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல கோச்சார பலன்கள் உண்மையா பொய்யா, இந்த கோச்சார பலன்கள் ஏன் ஒரு சிலருக்கு சரியா நடக்குது, ஏன் ஒரு சிலருக்கு நடக்கிறது இல்ல, இந்த கோச்சார பலன்களுக்கு பின்னாடி இருக்கிற சூட்சமங்கள் என்ன, இது உண்மையா பொய்யா, அப்படி உண்மையா இருக்கிற பட்சத்துல இந்த கோச்சார பலன்களை நம்ம எப்படி பார்த்து கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, நம்ம ஜாதகத்தோட எப்படி கம்போஸ் பண்ணி பாக்குறது அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவுல கொடுக்கறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். எனவே நிறைய பேர் பர்சனலா கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டிருந்தாங்க, இந்த பலன்கள்லாம் உண்மையா பொய்யா, இது சும்மா ஒரு ஏமாத்து வேலையா அப்படிங்கிற கொஸ்டின்ஸ்லாம் நிறைய பேர் பர்சனலா கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் இந்த பதிவுல ஒரு தெளிவான விளக்கம், தெளிவான புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். வீடியோ ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா ஒரு தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு. வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். முதல்ல அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை அடிப்படையாக வைத்து எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவத்துல சஞ்சாரம் செய்து நம்முடைய ராசிக்கு, அதாவது சந்திரனை மையமா கொண்டு நவ கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செய்தோ அதை பொறுத்து சொல்லக்கூடிய ஒரு பொது பலன் தான் இந்த கோச்சார பலன். அதாவது மாத கிரகங்கள், வருட கிரகங்கள் அப்படிங்கிற ரெண்டு கேட்டகரியை நம்ம பிரிக்கிறோம். இந்த கிரகங்களின் அடிப்படையில சொல்லக்கூடிய ஒரு பொது பலன் அப்படிங்கிறது தான் கோச்சார பலன். இது நம்ம எல்லாருக்கும் நேச்சுரலா தெரியும். இதுல குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஏன்னா வந்துட்டு அந்த கிரகங்கள் வந்து அதிக வருடத்தை ஆக்குபை பண்ணும். சனினா ரெண்டரை வருஷம், ராகு கேதுனா ஒன்றரை வருஷம், குருனா ஒரு வருஷம். மேஜரான ரோல இந்த வருட கிரகங்கள் பிளே பண்ணும். அதனால சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சிலாம் ரொம்ப முக்கியமா பார்ப்பாங்க. இப்போ அந்த கோச்சார பலன் ஏன் நிறைய பேருக்கு பொருந்துது, நிறைய பேருக்கு பொருந்துறது இல்ல. அதே மாதிரி ஜோதிட பலன்கள் பார்க்கும்போது ஒரு ஒரு ஜோதிடரும் ஒரு ஒரு ஆங்கிள் சொல்லுவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இது ஒரு மாதிரியான குழப்பத்தை ஏற்படுது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய பலன்கள் ஏன் மாறுபடுது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஒரு ஒரு ஜோதிடரும் ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான தாக்கங்களின் அடிப்படையில வளர்ந்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு ஜோதிடருக்கும் ஒரு ஒரு கிரகம் ஆக்டிவேஷன்ல இருக்கும். ஜோதிடம் என்றாலே புதன், அதே போல குரு, அதே போல சூரியன், இவங்களோட கனெக்ஷன் இருந்தா ஜோதிட பலன்கள் சொல்லக்கூடிய தன்மை வரும், ஜோதிடம் புரியும், ஜோதிடம் கற்கக்கூடிய தன்மை வரும். இருப்பினும் ஒரு ஒரு ஜோதிடருக்கும் ஒரு ஒரு கிரகம் மிக முக்கியமான ரோலை பிளே பண்ணும். இந்த ஒன்பது கிரகத்துல எந்த கிரகத்துடைய ஆதிக்கம் மிக அதிகமா இருக்கோ அதற்கு தகுந்தார் போல அந்த பலன்களை அந்த ஜோதிடர் சொல்லுவாங்க. இது ஒரு காரணம். அதே போல இந்த கோச்சார பலன்கள் சொல்லும் போது ஒரு ஒரு சேனல்ல ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருதுல, நம்ம நல்லா உன்னிப்பா கூர்ந்து கவனிச்சோம்னாக்கா சொல்லக்கூடிய மாறல் ஒரே விஷயமா தான் இருக்கும். ஆனா அது அவங்களுடைய அனுபவத்தின் ரீதியாகவும் அவங்களுடைய அந்த நுணுக்கமான வார்த்தைகளாலும் அது நம்மளுடைய கண்களுக்கு மாறுபடுற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா நல்லா உன்னிப்பா கவனிச்சோம்னா சொல்ல வர கருத்து ஒரே மைய கருத்தா தான் இருக்கும். ஆனா சொல்லக்கூடிய வார்த்தைகள், சொல்லக்கூடிய விதம் அது மாறுபடும். அது அவங்கவுங்க ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி மாத்தி சொல்லுவாங்க. இது நம்ம வந்து திடீர்னு ஒரே நேரத்துல பத்து வீடியோ பதினஞ்சு வீடியோ பார்க்கும்போது பார்த்தோம்னா அது நம்மளுடைய கண்களுக்கு ஏதோ ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்கப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிரியேஷனை நம்ம மைண்ட்ல ஏத்திரும். ஸோ இது ஒரு காரணம். அதனாலதான் நான் மேக்சிமம் எல்லா பதிவுலையும் சொல்றது, ஒரே நேரத்துல பத்து பதினஞ்சு வீடியோ பார்க்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு யார் சொல்றது பிடிச்சிருக்கு, யார் சொல்றது ஒத்து வருதோ அவங்கள மட்டும் சூஸ் பண்ணி அவங்கள மட்டும் ஒரு ஆறு மாத காலம் ஃபாலோ பண்ணுங்க. அது சரியோ தப்போ, கரெக்டா இருக்கோ, அவங்க சொல்றது நடக்குதோ நடக்கலையோ, ஒரு ஆறுல இருந்து ஏழு மாத காலம் அல்லது எட்டு மாத காலம் அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த கோச்சாரம் பற்றிய அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த தன்மையெல்லாம் உங்களுக்கு அப்படியே மெல்ல மெல்ல ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஒரே நேரத்துல நிறைய வீடியோஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சும். ஸோ அதை அந்த ஒரு அந்த ஒரு தவறை கொஞ்சம் லிமிடேஷன் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுக்கே இப்பதான் வரும். ஏன் இந்த கோச்சார பலன் ஒரு சிலருக்கு கரெக்டா நடக்குது, ஒரு சிலருக்கு நடக்கிறது இல்ல, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா ஜோதிடரும் பொதுவா சொல்லக்கூடிய விஷயம் அது அவர்களுடைய ஜனனகால ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் நானும் சொல்றேன். அது அவங்க அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து கண்டிப்பா மாறுபடும். என்னதான் ஒரே ராசியில பிறந்தவங்களா இருந்தாலும், ஒரே லக்னத்துல பிறந்தவங்களா இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரியான தசாபுக்தி அமைப்புல டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. யாருக்கும் ஒரே மாதிரியான தசாபுக்தி அந்தரம் நடக்கிறது இல்ல. அது அவரவர்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப இந்த தசாபுக்தி அமைப்புகள் அப்படிங்கிறது மாறுபட்டு கண்டிப்பா இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா யோக தசை நடந்துட்டு இருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா அவயோக தசை நடந்துட்டு இருக்கும், ஒரு சிலருக்கு யோக தசையில அவ புத்தி நடந்துட்டு இருக்கும். ஸோ இப்படி நிறைய காம்பினேஷன்லாம் இருக்கு. இதை பொறுத்து இந்த கோச்சார பலனும் கண்டிப்பா மாறுபடும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இந்த தசாபுக்தி அந்தரத்தோட ரோல் பாத்தீங்கன்னா ஒரு செவன்டி பர்சன்டேஜ் இருக்கும். மிச்சம் முப்பது சதவீதம் மட்டும்தான் கோச்சாரம் ரியாக்ட் ஆகும். கோச்சார பலன்கள் வெறும் முப்பது சதவீதம் மட்டும் தான் உங்களுக்கு பொருந்தி வரும். அதுலயும் நிறைய முரண்பாடுகள் இருக்கும். ஆனா தசாபுக்தி அந்தரம் தான் உங்களுக்கு எழுபது சதவீத பலன்களை உறுதிப்படுத்தும். உங்களுக்கு ஒரு விஷயம் எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, உங்களுடைய மனசுல இருக்கிற ஆசைகள் நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் தான் முடிவு பண்ணும். அதுதான் உறுதிப்படுத்தும். இந்த கோச்சாரம்ங்கிறது உங்களுடைய மன ரீதியான தாக்கம், தற்காலிகமான மன ரீதியான தாக்கம் மட்டும்தான். அது முப்பது சதவீதம் உங்களுக்கு வேலை செய்யும். அதே போல இந்த முப்பது சதவீத பலன்களும் பலருக்கு அப்படியே நடக்கிறது இல்ல. கெட்ட பலனும் அப்படியே முழுமையா நடக்கிறது இல்ல, நல்ல பலனும் அப்படியே முழுமையா நடக்கிறது இல்ல. அதுக்கு காரணமும் அந்த தசாபுக்தி அந்தரம் தான். இப்ப சில உதாரணங்களை சொல்றேன். நான் ஒரு ஒரு வீடியோட எண்டிங்லயும் உங்களுக்கு நான் அந்த கிளியாரிட்டி உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கேன். இந்த தெளிவை உங்களுக்கு நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். பதிவை முழுமையா பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசாபுக்தி அந்தரம் ரொம்ப சாதகமா இருந்து, யோக தசையா இருந்து, யோக புத்தியா இருந்து, ரொம்ப சாதகமான அமைப்பா இருந்து, கோச்சார ரீதியா சாதகம் இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டாலும், கோச்சார ரீதியா அவ பலன்கள் ஏற்பட்டாலும், கெடு பலன்கள் அதிகமா வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு நீங்க பார்த்திருந்தாலும், தசாபுக்தி அந்தரம் உங்களுக்கு ஃபேவரா இருக்குன்னா சொல்லப்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா நடக்காது. இதுலதான் நிறைய பேருக்கு முரண் வருது. கோச்சாரத்தை மட்டும் பார்ப்பாங்க, அதுல உள்ள கெடுதல்லாம் பார்ப்பாங்க. எனக்கு இந்த காலகட்டம் நல்லதுதான் நடக்குது, எந்த கெடுதலும் நடக்கலையே, இப்படி கோச்சாரத்துல இப்படி எல்லாம் சொல்றாங்களே, ராசி பலன்ல இப்படி எல்லாம் சொல்றாங்களே, எனக்கு ஒண்ணுமே நடக்கலையே, நல்லா தான் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய ஜனனகால தசாபுக்தி அந்தரம் ரொம்ப ஃபேவரா இருக்கும். நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். தசாபுக்தி அந்தரம் ஃபேவரா இருந்து கோச்சாரம் சரியில்லைனாக்கா கோச்சாரத்துல சொல்லக்கூடிய கெடுபலன்கள் கண்டிப்பா உங்களை பாதிக்காது. சிம்பிளா அந்த மன ரீதியா ஒரு சில யோசனைகளை கொடுக்கும், ஒரு சில குழப்பங்களை கொடுக்கும், முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் குழப்பங்களை கொடுக்கும், அவ்வளவுதான் பண்ணும். பெரிய பாதிப்பை கொடுக்காது, பெரிய வலிகளை உங்களுக்கு கொடுக்காது. ஸோ இந்த விஷயத்தை முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதே போல தசாபுக்தி அந்தரம் உங்களுக்கு ரொம்ப மோசமா இருந்து அவயோக தசை, பாதகரோட தசை, அஷ்டமாதிபதி தசை, ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி தசை, இப்படி அவயோக தசை நடக்குதுன்னா அந்த ஸ்தானாதிபதி ரொம்ப வீக்கா இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா அந்த அவயோக தசை உங்களுக்கு முழுமையான கெடுபலனை கொடுக்கக்கூடிய தன்மையில இருக்கும். அந்த நேரத்துல கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா வந்து எவ்வளவு சுபத்துவமான பலன்களை கோச்சார ரீதியா சொன்னாலும் அந்த சுபத்துவமான பலன்கள் முழுமையா உங்களுக்கு கிடைக்காது. அதுல சொல்லப்படுற ஒரு விஷயம் கூட உங்களுக்கு நடக்காது. காரணம் உங்களுடைய தசா புக்தி அந்தரம் ரொம்ப வீக்கா இருக்கிறது தான். அதே போல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கோச்சாரமும் சாதகமா வந்து தசா புக்தி அந்தரமும் சாதகமா வந்துச்சுன்னா மிக மிக உன்னதமான காலகட்டம், மிகப்பெரிய வளர்ச்சி. கண்ணை மூடிட்டு எதா இருந்தாலும் நீங்க பண்ணலாம். நீங்க செய்யற முயற்சியில அபாரமான வெற்றி கிடைக்கும். எந்த தடுமாற்றமும் இருக்காது, எந்த தடையும் இருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாரு, ஒரு விஷயத்துல இறங்குனாரு, திடீர்னு பார்த்தா உச்சத்துல தூக்கிட்டு போய் வச்சுட்டுனா அது அப்படிப்பட்ட காலகட்டமா மட்டும்தான் இருக்க முடியும். ரெண்டுமே அவருக்கு சாதகமா இருந்திருக்கும். தசாபுக்தியும் சாதகமா இருந்திருக்கும், கோச்சாரமும் சாதகமா இருந்திருக்கும். எந்த குழப்பமும் இல்லாம தெளிவா அவர் டிராவல் பண்ணிருப்பாரு. அதே மாதிரி தசாபுக்தியும் அன்ஃபேவரா இருந்து கோச்சாரமும் அன்ஃபேவரா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது அதிகமான கெடுதலை விளைவிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். இந்த டைமிங்ல தான் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சூசைட் அட்டன் பண்ணுவாங்க. வாழவே பிடிக்காத தன்மையெல்லாம் இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு தான் வரும். ரெண்டுமே வீக்கா இருக்கும். ரொம்ப சூசைட் பண்ணி இறந்து போறவங்களாம் இருக்காங்களே, அவங்களே இந்த அமைப்புல தான் வருவாங்க. மன ரீதியாவும் அதிக தாக்கம் இருக்கும், தசாபுக்தி ரீதியாவும் அதிகமான தாக்கம் இருக்கும். அதை அவங்களால தாங்கிக்க முடியாது. அதே மாதிரி எதிர்பாராத திடீர் ஆபத்து, திடீர் மரணம், எதிர்பாராத திடீர் சரிவு, திடீர் குழப்பம், பிரச்சனை, இதெல்லாம் இந்த ரெண்டுமே வீக்கா இருக்கிற காலகட்டங்கள்ல வரும். அதனாலதான் ரெண்டுமே வீக்கா இருக்குனாக்கா அதை பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்தாற் போல நம்மளுடைய ஆக்ஷன்ஸை வச்சுக்கணும், அதுக்கு தகுந்தாற் போல நம்மளுடைய செயல்பாடுகளை மாத்தி வச்சுக்கணும். அதே போல பார்த்தோம்னா தசா புக்தி ரொம்ப வீக்கா இருக்கும், ஆனா கோச்சாரம் பார்த்தோம்னா உங்களுக்கு நல்ல சாதகமா இருக்கும். அந்த அமைப்பு இருக்கும்போது அதிகமா கஷ்டப்படுவாங்க, ஆனா ஆறுதல் வார்த்தைகள் கிடைக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க ஆறுதலா பேசுவாங்க. இவங்க கேட்கக்கூடிய விஷயம் இவங்களுக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடியதா இருக்கும். மன ரீதியா இருக்கிற அந்த வலிகள் தற்காலிகமா மறைத்து வைக்கப்படும் அப்படிங்கிற அமைப்புக்குள்ள வரும். அடுத்தது இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா தசாபுக்தி அந்தரம் ரொம்ப ஃபேவரா இருக்கும், கோச்சாரம் ரொம்ப வீக்கா இருக்கும். அப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல இவங்களுக்கு நடக்கிறது பூரா நல்ல விஷயமா இருக்கும், ஆனா கேட்கிற விஷயம் பார்க்கிற விஷயம் பூரா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவான விஷயமா இருக்கும். இவங்களை சுத்தி இருக்கிறவங்க நெகட்டிவிட்டியா பேசுவாங்க, ஒரு விஷயத்துல இறங்க விட மாட்டாங்க, ஒரு விஷயத்தை செய்ய விட மாட்டாங்க. இவங்க கேட்கிற விஷயமும் நெகட்டிவா இருக்கும். ஆனா இவங்க அந்த விஷயத்துல இறங்குறாங்க, அந்த விஷயத்தை செயல்படுத்துறாங்கன்னா இவங்களுக்கு நடக்கிறது பூரா பாசிட்டிவா இருக்கும், நல்ல சுபமான வளர்ச்சி அடைவாங்க. மன ரீதியா கலக்கம் இருக்கும் கோச்சாரம் வீக்கா இருந்துச்சுன்னா, ஆனா செயல் ரீதியா வெற்றி இருக்கும் தசாபுக்தி ஃபேவரா இருந்துச்சுன்னா. எனவே வெறும் கோச்சாரத்தை மட்டும் வச்சு தயவு செஞ்சு உங்களுடைய முக்கியமான மாற்றம், முக்கியமான முடிவை நீங்க தீர்மானிக்க வேண்டாம். கோச்சாரம் மன ரீதியான தாக்கம் மட்டுமே, தற்காலிக மன ரீதியான தாக்கம் மட்டுமே. நான் ஒரு ஒரு வீடியோலையும் இதை நான் கிளியரா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் வரேன். பலன்கள் முடிஞ்சதும் நான் எண்டிங்ல என்னால முடிஞ்ச அளவுக்கு எனக்கு கிடைச்ச அறிவு, எனக்கு கிடைச்ச புரிதல் அளவுக்கு நான் உங்களுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் வரேன். எனவே கோச்சார பலன்கள் பாக்குறீங்கன்னா உங்களுக்கு நடக்கிற தசை யோக தசையா அவயோக தசையான்னு முதல்ல தீர்மானிச்சுக்கோங்க. உங்க குடும்ப ஜோதிடர் அணுகி உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இது சாதகமா பாதகமானு முதல்ல ஒரு தெளிவுக்கு வந்துக்கோங்க. அதன் பிறகு இந்த கோச்சார பலன்களை பார்த்து உங்க பர்சனல் சார்ட்டோட நீங்க கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும். நான் இப்ப சொன்ன விதிகளை மட்டும் உங்க மைண்ட்ல முடிஞ்ச அளவுக்கு ஃபிக்ஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. நிறைய பேருக்கு புரியாது. சூரியன் புதன் இணைவு, சூரியன் புதன் சம்பந்தம், குரு புதன் சம்பந்தம், புதன் வலுத்த ஜாதகம், இவங்க எல்லாருக்கும் புரியும். இப்ப நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே மற்ற பேருக்குலாம் அதிகபட்சம் புரியாது. மிதுன லக்னமா இருக்கீங்க, மிதுன ராசியா இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். மீன ராசி மீன லக்னமா இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு புரியும். dhanusu ராசியா இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதே போல kanni ராசியா இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த உபய ராசியில இருக்கிறவங்களுக்கு இப்ப நான் சொல்ற விஷயம் ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ராசியோ லக்னமோ அதெல்லாம் சூரியன் புதன் இணைவு அல்லது குரு புதன் தொடர்பு இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். மற்ற பேருக்கெல்லாம் ஏதோ தலையை சுத்துற மாதிரியான ஒரு தன்மை வரும். திரும்ப திரும்ப அதை போட்டு கேட்கும் போது உங்களுக்கு தெளிவான புரிதல் கிடைக்கும். எனவே உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை பொறுத்து தான் இந்த கோச்சார ரீதியா சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுக்கும், அது சுபமான தாக்கமா பாதகமான தாக்கமா, அதோடைய அளவு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத உடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்க தசாபுக்தி தான் நிர்ணயிக்கும். இந்த தசாபுக்தி அந்தரம் தான் உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குமா ஒரு விஷயம் நடக்காதா, அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது எவ்வளவு காலத்துக்கு நீடிச்சிருக்கும், அது நன்மையோ தீமையோ எவ்வளவு காலத்துக்கு அது நீடிச்சிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இந்த தசாபுக்தி அந்தரம் தான் நிர்ணயிக்கும். கோச்சாரங்கிறது தற்காலிக மன ரீதியான தாக்கம் மட்டும்தான். கோச்சார ரீதியா ஏதாச்சும் ஒரு கெடுதலோ ஒரு நல்லதோ நடக்கிறதுனா அது தற்காலிகமானது, அந்த நொடியோட அது முடிந்ததுன்னு அர்த்தம், அந்த நாளோட முடிந்ததுன்னு அர்த்தம், அந்த மாதத்தோட முடிந்ததுன்னு அர்த்தம். ஒரு விஷயம் நிலைக்குமா நிலைக்காதா அப்படிங்கிறது உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் தான் முடிவு பண்ணும், தீர்மானிக்கும். கோச்சார பலன் உண்மையா பொய்யா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கோச்சாரம் உண்மையும் இல்ல, கோச்சாரம் பொய்யும் இல்ல. அது நம்ம பாக்குற கண்ணோட்டத்துல இருக்கு, நம்ம புரிஞ்சுக்கிற கண்ணோட்டத்துல இருக்கு. இப்ப நான் சொன்ன விதிகள் எல்லாம் நீங்க சரியா புகுத்தி சரியா நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கோச்சாரம் நிச்சயமா பொருந்தி வரும். ஒரு சிலருக்கு நேச்சராவே பொருந்தி வரும். காரணம் என்னன்னாக்கா சொல்லக்கூடிய பலன்களும் அவங்க டிராவல் பண்ற தசாபுக்தியும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி இருக்கும். அவங்களுக்கு எல்லாம் அப்படியே நேச்சுரலா பொருந்தி வரும். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல நீங்க அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா காரணம் இதுவாக மட்டும்தான் இருக்க முடியும். அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வெறும் கோச்சார பலன்களை மட்டும் பார்த்துட்டு ரொம்ப முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்கும், கோச்சாரம் சரியில்லைங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த விஷயங்களை செயல்படுத்தாம வச்சிருப்பாங்க, முக்கியமான மாற்றங்களை செய்யாம வச்சிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப தப்பு. நல்ல யோக தசை நடக்குதுன்னா நீங்க கண்டிப்பா உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அந்த விஷயங்கள்லாம் செயல்படுத்துறது முயற்சி பண்ணணும். இந்த முயற்சி பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா கோச்சாரம் சரியில்லைன்னா பயத்தை கொடுக்கும், பண்ணுவோமா வேணாமாங்கிற ஒரு சிந்தனையை கொடுக்கும், குழப்பத்தை கொடுக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை வந்து குழப்பப்படுத்தி விட்டுட்டே இருப்பாங்க. அதுதானே தவிர உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் தசாபுக்தி அந்தரம் ஃபேவரா இருந்துச்சுன்னா. அதே மாதிரி கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு ரொம்ப பெரிய ரிஸ்க் எல்லாம் எடுக்கிறாங்க, அதுவும் தப்பு. தசாபுக்தியை அடிப்படையா வச்சு கோச்சாரத்தை நீங்க எப்படி பயன்படுத்துறதுங்கிறத பத்தி பார்க்கணும். வெறும் கோச்சாரத்தை மட்டும் பாத்தீங்கன்னா ஒருவேளை கோச்சார ரீதியா கெட்ட காலமா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நல்ல தசாபுக்தியை நீங்க இழந்துருவீங்க. நல்ல தசாபுக்தி நடந்துச்சுன்னா அந்த நல்ல தசாபுக்தியை இழந்துருவீங்க, அது உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. எனவே கோச்சாரத்தை பாருங்க, வேணான்னு சொல்லல. உடைய தசாபுக்தியின் அடிப்படையில கோச்சாரத்தை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு எச்சரிக்கை பதிவு மட்டும்தான், ஒரு எச்சரிக்கை. இந்த நேரத்துல உங்களுடைய மனநிலை இப்படி இருக்கும், நீங்க இதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் ஆகுறது நல்லது அப்படிங்கிற அந்த ஒரு ஐடியாலஜி கொடுக்கறது மட்டும் தான் கோச்சாரம். ஒரு ராசி ஒரு லக்னத்துல கிட்டத்தட்ட பத்து கோடிக்கு மேற்பட்டவங்க பிறக்கிறாங்க. இந்த பத்து கோடி பேருக்கும் பொதுவா கணிச்சு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கோச்சார பலன்கள். இது உறுதித்தன்மை அற்றது, அதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்க பார்த்து தசாபுக்தி அடிப்படையாக கொண்டுதான் நீங்க பயணிக்கணும். அந்த நூறு சதவீதத்துல எழுபது சதவீதம் வந்து உங்களுடைய ஆக்ஷனை குறிக்கும், ஒரு முப்பது சதவீதம் உங்களுடைய மன ரீதியான தாக்கத்தை குறிக்கும். அந்த முப்பது சதவீதம் மட்டும்தான் அந்த கோச்சாரம் சந்திரனை மையமாக வைத்து பார்க்கக்கூடிய பலன்கள். எனவே கோச்சாரம் உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டீங்கன்னா கோச்சாரம் உண்மையும் இல்லை, கோச்சாரம் பொய்யும் இல்லை. என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கோச்சாரம் எனக்கு பொருந்தி வருது, எனக்கு கரெக்டா சூப்பர் கம்போஸ் ஆகுது. ஆகவே என்னை பொறுத்த வரையில இந்த கோச்சார பலன்கள் முப்பது சதவீதம் வேலை செய்யுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனவே இந்த கோச்சாரம் உண்மையா பொய்யா அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட அனுபவத்தை பொறுத்தது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு பொருந்தி வருதுன்னா அந்த கோச்சார பலன்களை பார்த்து பயனடைங்க. இன்ஃபேக்ட் உங்களுக்கு பொருந்தல, கோச்சாரத்துல சொல்றது ஒன்னா இருக்கு, எனக்கு நடக்கிறது அப்படியே ஆப்போசிட்டா நடக்குதுன்னா தயவு செஞ்சு உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீங்க. கோச்சார பலன்களை பார்த்து நேரத்தை வீணடிக்காம அடுத்த ஆக்ஷன்ஸ்ல நீங்க இறங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பொருந்தி வருது அப்படிங்கிற பட்சத்துல பலன்களை பார்த்து பயனடைங்க. அடுத்து இந்த கோச்சார பலன்களை எப்படி பார்க்கணுங்கிற ஒரு புரிதல் நிறைய பேருக்கு இருக்கிறது இல்ல. வெறும் ராசிக்கு மட்டும் பாக்குறாங்க, சந்திரனை மையமா வைத்து மட்டும் பார்க்கிறாங்க. உங்களுடைய ராசியும் லக்னமும் ஒரே ராசி ஒரே லக்னமா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்ல. உங்களுடைய ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்கள் ஆல்மோஸ்ட் ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு பொருந்தி வரும். இதுவே ராசி வேறையா இருந்து லக்னம் வேறையா இருந்துச்சுன்னா நீங்க உங்களுடைய ராசிக்கும் பார்க்கணும், உங்களுடைய லக்னத்துக்கும் பார்க்கணும். இப்ப நீங்க மேஷ ராசியில பிறந்து சிம்ம லக்னத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல மேஷ ராசிக்கான பலனையும் பார்க்கணும், சிம்ம ராசிக்கான பலன்களையும் பார்க்கணும். அதே மாதிரி kanni லக்னத்துல பிறந்து நீங்க சிம்ம ராசியில பிறந்திருக்கீங்கன்னா நீங்க kanni ராசிக்கான பலனையும் பார்க்கணும், சிம்ம ராசிக்கான பலனையும் பார்க்கணும். இது அப்படியே பிப்டி பிப்டியா உங்களுக்கு வந்து அதுல ரெண்டு பாகமா உங்களுக்கு பிரியும். ராசிங்கிறது உங்களுடைய மனநிலை, தற்காலிக மனநிலை. லக்னம்ங்கிறது உங்களுடைய செயல், உங்களுடைய ஆக்ஷன், உங்களுடைய விதி. எனவே உங்க மனசுல இருக்கிறது செயல்ல வெளிப்படுமா அப்படிங்கிறத நீங்க உங்களுடைய லக்னத்தை பார்த்து தான் உறுதிப்படுத்தணும். எனவே ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்க்கணும். இதுக்கு அடுத்தது தான் உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம். இதுக்கு அடுத்தது தான் நட்சத்திரம். நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் தசாபுக்தி கால்குலேஷன் நம்ம சொல்றது. நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ அந்த நட்சத்திராதிபதியுடைய திசை தான் உங்களுக்கு முதல் திசையா இருக்கும். அதை பொறுத்து தற்போதைக்கு என்ன தசை நடக்குது, அது உங்களுக்கு சாதகமான திசையா பாதகமான திசையா அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்றதுக்கு இந்த நட்சத்திர பலன். எனவே இந்த கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் உடைய ராசியும் உடைய லக்னத்துக்கு பார்க்கணும். நட்சத்திரம்னு வரும்போது தசாபுத்தி கால்குலேஷன் போகும். அதுல புரிதல் இருக்கிறவங்க நீங்களே பர்சனலா பார்த்து அதுக்கான அண்டர்ஸ்டாண்டிங்கை நீங்க எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல உடைய குடும்ப ஜோதிடர் அணுகி என்ன தசா புக்தி அந்த நடக்குது, ஃபேவரா அன்ஃபேவரா அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஆக்ஷன்ஸை வச்சுக்கோங்க. எனவே இறுதியா இந்த கோச்சாரம் உண்மையா பொய்யா அப்படின்னு பார்க்கும்போது கோச்சாரம் உண்மையும் அல்ல, கோச்சாரம் பொய்யும் அல்ல. அது அவர்களுடைய அனுபவத்தை பொறுத்த ஒரு விஷயம் மட்டுமே. அதாவது இறைவன் இருக்காரா இல்லையா அப்படின்னு நம்ம கேட்டோம்னாக்கா அது அவர்களுடைய தனிப்பட்ட அனுபவத்தை பொறுத்த மாதிரியான ஒரு விஷயம். இறைவனை உணர்ந்தவங்களுக்கு இறைவன் இருக்காங்க, இறைவனை உணர முடியாதவங்களுக்கு இறைவன் இல்லை. ஆகவே முரண்பாடுகள் என்பது ஒரு காமனான விஷயம். ஒரு விஷயத்துக்கு வரவேற்பு இருக்குனாக்கா அந்த விஷயத்துக்கு எகைன்ஸும் இருக்கும் கண்டிப்பா. உங்களுக்கு பொருந்ததுங்கிற பட்சத்துல யூஸ் பண்ணி அதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு பொருந்தலைன்னா உங்களுடைய நேரத்தை தயவு செஞ்சு வீணடிக்க வேண்டாம். ஆகவே இந்த கோச்சாரம் என்பது தற்காலிக மனநிலை. இந்த தற்காலிக மனநிலை, இந்த கோச்சார ரீதியா சொல்லக்கூடிய பலன்கள் தற்காலிகமானது, அது மாற்றத்திற்கு உரியது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மாற்றமற்றது எது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கிற யோகங்கள், அதாவது இரண்டு மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையே யோகம்னு சொல்லுவோம். அந்த யோகம் எந்த அளவுக்கு ஆக்டிவேஷன் ஆகும், எந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கொடுக்குங்கிறத தசாபுக்தி அந்தரம் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணும். ஸோ உங்களுடைய ஜாதக வலிமை, உங்களுடைய தசாபுக்தி வலிமையை பொறுத்து ஒரு விஷயம் நிலைக்குமா நிலைக்காதா என்பதை நீங்க முடிவு பண்ணணும். கோச்சாரம் என்பது தற்காலிக மனநிலை. இதை நான் எதுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன்னா, புரியாதவங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஓகே, இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைச்சிருக்கும். கோச்சாரம் அப்படின்னா என்ன, அதோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு, அதோட ஃபண்டமெண்டல் என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவு, ஒரு சின்ன புரிதல், எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன புரிதலை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது போல இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்க எது பத்தி வீடியோஸ் வேணும்னு சொல்றீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அது சம்பந்தமா ரிசர்ச் பண்ணி கண்டிப்பா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். எனக்கு கிடைக்கிற அறிவை உங்க கூட ஷேர் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது சம்பந்தமா நான் கண்டிப்பா எனக்கு கிடைச்ச அளவுக்கான அறிவை நான் உங்க கூட ஷேர் பண்றேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா அந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த பதிவு இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு சேர்க்கப்படும். மேலும் இதுல ஏதாச்சும் நீங்க முரண்பாடான விஷயங்களை நீங்க ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, அதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.